வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற திருத்தலம் பார்த்தீங்கன்னா இருதயாலீஸ்வரர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்து திருநின்றவூர், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இது வந்து பெரிய புராணம் சேக்கிழார் பாடலில் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே மரகதாம்பிகாள் உடனுறை இருதயாலீஸ்வரர் வந்து வீற்றிருக்காங்க. சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையானது. ஏழாம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சிவன் அருகிலே வந்து பூசலார் நாயனார் வந்து இருக்கிறாரு. பூசலார் வந்து கோயில் கட்ட நினைச்சப்போ அவர்கிட்ட பணம் இல்லாமல் அவர் இதயத்திலே கோயில் கட்டி வணங்கியதுனால வந்து இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். அதனால் வந்து இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு வந்து இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. இதை அறிந்து காஞ்சி மன்னர் காடவர் மகன் எனும் ராசா சிம்ம பல்லவ மன்னர் வந்து இந்த கோயிலை வந்து அவருடைய இதயத்தில் பார்த்து அதே முறையில் வந்து இந்த கோயிலை வந்து கட்டினதாக வந்து புராணம் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து சிவனுக்கு அருகிலே வந்து பூசலார் இருக்கிறது சிறப்பு வாய்ந்தது. இந்த கோயிலுக்கு ஒரு மூணு சென்று வாருங்கள். இந்த கோயிலுக்கு அருகிலே வந்து மற்றொரு கோயில் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். இதயத்தில் கோயில் கட்டி கொண்டதுனால வந்து இங்கே வந்து இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து குணமாவதாக நம்பப்படுது. ஒரு முறை சென்று வாருங்கள். இதன் அருகில் வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு கோயில் வந்து பெருமாள் கோயில் வந்து இருக்கு. பக்தவச்சல் பெருமாள் என்னை பெற்ற தாயார் என்ன போற்றப்படும் ஒரு அற்புதமான கோயில். ரெண்டுமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிவாலயமும் விஷ்ணு ஆலயமும் இங்கேயே இருக்கிறதுனால மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஊராக இருக்குது இந்த திருநின்ற ஊர். இந்த கோயிலுக்கு அருகிலேயே வெளியில் முதல்ல வந்து நம்ம அந்த பெருமாள் கோயிலை தான் தரிசிப்போம். அதுக்கு அடுத்தது உள்ளதான் வந்து இந்த கோயில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த என்னை பெற்ற தாயார் என்ற பக்தவச்சல பெருமாள் கோயில் தான் பார்க்குறோம். இது திண்ணனூர் என்றது தான் திருநின்ற ஊராக மாறி இருக்கு. குபேரனுக்கே வந்து ஒரு டைம் நிதி இல்லாதப்போ அந்த நிதி இழந்ததுக்கு வந்து இந்த எண்ணெய் பெற்ற தாயாரை வணங்கி தான் அவர் வந்து அந்த செல்வத்தை பெற்றிருக்காரு. அதனால வந்து இந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு செல்வ வளத்தை குவிக்கக்கூடிய ஒரு ஒரு கோயிலாக கருதப்படுது. இங்கு திருமணம், செல்வம் போன்ற ம அனைத்து பிரார்த்தனைகளும் வந்து புதன்கிழமையில வந்து அர்ச்சனை செஞ்சு நெய் விளக்கு ஏற்றி பால் பாயாசம் படைத்தல் வந்து நடப்பதாக ஒரு ஐதீகம். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தேவதேசத்தில் ஐம்பத்தோராவது தேவதேசமாகவும் இருக்குது. இங்கே ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி இருக்கிறதுனால ராகு கேது மற்றும் காலசர்ப்ப தோஷத்துக்கு வந்து நிவர்த்தி ஸ்தலமாக உள்ளது. நாங்கள் போகும்போது திருப்பணி நடந்ததுனால ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. நன்றி, வணக்கம்.